திடீரென்று நடுவீதியில் தன்னுடைய வாகனத்தை நிறுத்தி இறங்கிய ஜனாதிபதி அனுர இன்ப அதிர்ச்சியில் ஆழ்ந்த மக்கள். அடுத்த நிமிடம் நடந்த பரபரப்பு சம்பவம். எல்ல பகுதியில் விபத்துக்குள்ளான பேருந்து குறித்து வெளியாகும் திடுக்கிடும் தகவல்கள். பாகம் பாகமாய் மீட்கப்பட்ட புத்தம் புதியதென்று கூறப்படும் பேருந்து. ராஜபக்சர்களின் சகா வீட்டில் பதுக்கப்பட்டிருந்த கொடிய போதை மருந்து செய்யும் ரசாயனம். கட்சி எடுத்த அதிரடி முடிவு. கைதான பாதாள உலக கும்பல் வெளிப்படுத்தி வரும் பகீர் செய்திகள். நாட்டை உலுக்கிய விபத்து, பேருந்தில் காணப்பட்ட இயந்திர கோளாறு. சற்று முன்னர் வெளியான புதிய தகவல். நிறைவுக்கு வரும் செம்மணி மனித புதைகுழி அகழ்வு பணிகள். கிடப்பில் போடப்படவுள்ள விசாரணைகள். நீதிக்காக ஏங்கிய மக்களுக்கு கிடைத்த ஏமாற்றம். தமிழர் பகுதியில் சப்பர திருவிழாவுக்கு வந்த வாகனத்திற்கு நேர்ந்த அசம்பாவிதம். வாகனத்துடன் வெடித்துச் சிதறிய பட்டாசுகள். கிளிநொச்சியில் வீதியில் பயணித்துக் கொண்டிருந்த போது திடீரென்று தீப்பற்றி எரிந்த கார். கார் எரிந்த பின்னர் வந்த தீயணைப்பு இயந்திரம். எல்லா விபத்தில் உயிரிழந்தவர்களுக்கு பிரதமர் கரணி அஞ்சலி. விண்ணதிர அரோகரா கோஷம் முழங்க தேரில் பவனி வந்த செல்வச்சந்நிதி முருகன். கடலென திரண்ட மக்கள். அண்மை காலமாக ஜனாதிபதி அனுர செய்து வரும் ஒரு சில சம்பவங்கள் சமூக வலைதளங்களில் வைரலாகி வரும் நிலையில் புதிய காணொலியொன்று வெளியாகியுள்ளது. தமிழர் பகுதியால் வீதி வழியாக பயணித்து வந்த ஜனாதிபதி அனுர வீதிக்கரையில் பார்த்து கொண்டிருந்த மக்களுக்கு அருகில் திடீரென்று தன்னுடைய வாகனத்தை நிறுத்தி மக்களை அழைத்து பேசிய காட்சிகள் வைரலாகியுள்ளன. முல்லைத்தீவின் ஒரு பகுதியில் குறித்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. முல்லைத்தீவு பகுதிக்கு வருகை தந்த முன்னைய ஜனாதிபதிகள் மூன்றடுக்கு பாதுகாப்புகளுடன் வருகை தந்திருந்த நிலையில் ஜனாதிபதி அனுர மிகச் சாதாரணமாக இவ்வாறு செயற்படுகின்றமை தொடர்பில் பாராட்டுக்களை பெற்று வருகின்றார். மேலும் எந்த அழைப்புமின்றி முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பில் உள்ள தன்னுடைய கட்சியின் ஆதரவாளர் ஒருவரின் வீட்டுக்கு சென்று வந்த சம்பவமும் பதிவாகியுள்ளது. இதன் பொழுது தனது கட்சியின் ஆதரவாளர் ஒருவரின் வீட்டுக்கு சென்று அங்கு அவர் குழந்தை ஒன்றுடன் எடுத்துக்கொண்ட காணொளி சமூக வலைதளங்களில் வெளியாகியுள்ளது. ஜனாதிபதி என்கின்ற ஆடம்பரமின்றி மிகவும் எளிமையாக குழந்தையுடன் அவர் கொஞ்சி விளையாடும் காணொளி சமூக வலைதளங்களில் வைரலாகியுள்ளது. எல்ல வெள்ளவாய பிரதான வீதியில் விபத்துக்குள்ளாகிய பேருந்து 2023ஆம் ஆண்டு தேசிய போக்குவரத்து திணைக்களத்தில் இருந்து பதிவு நீக்கப்பட்டதாக போக்குவரத்து பிரதியமைச்சர் பிரசன்ன குணசேகர தெரிவித்தார். குறித்த வீதியில் விபத்துக்குள்ளை குறைப்பதற்கு வீதி அபிவிருத்தி அதிகார சபை சாத்தியமான அனைத்து நடவடிக்கைகளையும் மேற்கொண்டுள்ளதாகவும் பிரதியமைச்சர் தெரிவித்தார். இதனிடையே மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தின் குழு ஒன்று விபத்தில் சிக்கிய பேருந்தை ஆய்வு செய்ய அந்த இடத்துக்கு விஜயம் செய்தது. மேலும் தேசிய போக்குவரத்து வைத்திய நிறுவனத்தின் மற்றும் போக்குவரத்து அமைச்சின் வீதி பாதுகாப்பு திட்டத்துடன் இணைந்த அதிகாரிகள் குழு இன்று எல்ல பகுதிக்கு சென்று விபத்தில் சிக்கிய பேருந்தை ஆய்வு செய்யவுள்ளதாக வைத்தியர் பிரசன்ன குணசேன தெரிவித்துள்ளார். கெகல் பத்திர பத்மேவின் ஐஸ் போதைப் பொருளுக்கான ரசாயனங்களை மறைத்து வைத்திருந்த ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் முன்னாள் பிரதேச சபை உறுப்பினர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த நபர் மேல் மாகாண வடக்கு குற்றப்பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளதாக தென்னிலங்கை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. விஜய விக்ரம மனம்பேரி ஃபியல் விழா சென்ற சந்தேக நபர் மெத்தனிய தலாம தெற்கு பகுதியில் வைத்து இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். கெகல் பத்திர பத்மேவுடன் சமீபத்தில் கைது செய்யப்பட்ட பெக்கோ சமனிடம் நடத்தப்பட்ட விசாரணையின் போது தெரிய வந்த தகவல்களின் அடிப்படையில் தொடர்புடைய ரசாயனங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இந்த சம்பவம் தொடர்பில் முன்னாள் பிரதேச சபையின் உறுப்பினர் பியல் மனம்பேரியின் சகோதரர் சம்பத் மனம்பேரி குறித்து விசாரணைகள் நடைபெற்று வருகின்றன. அதன்படி சம்பத் மனம்பேரியின் கட்சி உறுப்பினர் பதவி உடனடியாக தடை செய்யப்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்தார். இந்த நிலையில் சந்தேக நபர்கள் இருவரும் காவல்துறை விசாரணைகள் தீவிரமடைந்ததை அறிந்து ரசாயன கையிருப்பை பூம் ட்ரக் மூலம் மித்தனிய வீடு நோக்கி எடுத்துச் சென்றதாக நம்பப்படுகிறது. இவ்வாறானதொரு பின்னணியில் சம்பத் மற்றும் பியல் மனம்பேரி ஆகிய சந்தேக நபர்கள் இருவரும் தற்பொழுது தப்பிச் சென்றுள்ளதை அடுத்து அவர்களை கைது செய்வதற்கான விசேட வேட்டையை காவல்துறையினர் ஆரம்பித்துள்ள நிலையில் குறித்த நபர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. எல்ல வெள்ளவாய வீதியில் ஏற்பட்ட விபத்து தொடர்பான ஆரம்ப விசாரணைகளில் பேருந்தில் இயந்திர கோளாறு இருப்பது கண்டறியப்பட்டுள்ளதாக காவல்துறை ஊடக பேச்சாளர் FU Woodler தெரிவித்துள்ளார். மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தைச் சேர்ந்த நிபுணர் ஒருவர் பேருந்தின் சிதைவுகளை ஆய்வு செய்து அதை உறுதிப்படுத்தும் அறிக்கையினை சமர்ப்பித்துள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். இருப்பினும் விபத்துக்குரிய சரியான காரணத்தை கண்டறிய மேலும் விசாரணைகள் நடைபெற்று வருவதாக ஊடக பேச்சாளர் குறிப்பிட்டுள்ளார். அதன்படி பள்ளத்தாக்கில் கவிழ்ந்த பேருந்தின் சிதைவுகள் மீட்கப்பட்டு நாளை மேலதிக பரிசோதனைகளுக்காக அரசு ஆய்வாளரிடம் ஒப்படைக்கப்படும் என அவர் தெரிவித்துள்ளார். குறித்த விபத்தில் 15 பேர் உயிரிழந்தமை, பலர் காயமடைந்த நிலையில் இந்த துயரச் சம்பவம் குறித்து அதிகாரிகள் முழுமையான விசாரணையை தொடங்கியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைக்குழி அகழ்வதற்காக நீதிமன்றத்தால் வழங்கப்பட்ட 45 நாட் கால அவகாசம் இன்றுடன் நிறைவடைந்துள்ளது. அதன்படி இரண்டாம் கட்ட அகழ்வு பணியின் 45வது நாள் இன்றாகும். இந்த நிலையில் நீதிமன்ற உத்தரவுக்கு அமைய 45வது நாள் இன்று என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சித்துப்பாத்தி மனித புதைக்குழி வளாகத்தில் மேலும் எலும்புக்கூடுகள் இருக்கக்கூடும் என்று நீதிமன்றத்திற்கு ஏற்கனவே அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டது. அதற்கமைய அகழ்வுக்காக 8 வாரங்கள் கால அவகாசம் தேவைப்படுவதாகவும் தொல்லியல் பேராசிரியர் ரா. சோமதேவா அறிக்கையிட்டார். இந்த விடயம் தொடர்பில் நீதிமன்றத்தின் கட்டளை இன்று கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படுவதாக பாதிக்கப்பட்டோர் சார்பில் முன்னிலையான சட்டத்தரணிகள் தெரிவித்தனர். முன்னதாக அடுத்த கட்ட அகழ்வு பணிக்கு தேவையான பாதீட்டை தயார் செய்து சமர்ப்பிக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டது.
இந்நிலையில் நேற்றைய தினம் 44வது நாளுக்கான அகழ்வு பணி முன்னெடுக்கப்பட்டது. இதுவரை சித்துப்பாத்தி மனித புதைகுழியிலிருந்து 240 மனித எலும்புக்கூடுகள் வெளிப்பட்டுள்ளன. அவற்றில் 235 எலும்புக்கூட்டு தொகுதிகள் முற்றிலும் அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. வவுனியாவில் சப்பர திருவிழாவுக்கு பட்டாசுடன் வந்த வாகனம் தீயில் எரிந்து நாசமாகியுள்ளதாக வவுனியா போலீசார் தெரிவித்துள்ளனர். வவுனியா வெளிக்குளம் பிள்ளையார் ஆலயத்தின் சப்பர திருவிழா வெள்ளிக்கிழமை இரவு இடம்பெறவிருந்த நிலையில் சப்பர திருவிழாவின் பொழுது வெடி கொளுத்துவதற்காய் கொண்டுவரப்பட்ட பட்டாசுகளை இறக்கிக் கொண்டிருந்த வட்டாரக வாகனம் திடீரென்று தீப்பிடித்தெரிந்துள்ளது. இதன் பொழுது வாகனத்தில் இருந்து பட்டாசுகளும் வெடித்துள்ளன. சம்பவம் தொடர்பில் வவுனியா மாநகர சபை தீயணைப்பு பிரிவுக்கு அறிவித்ததை அடுத்து தீயணைப்பு பிரிவினரும் ஆலயத்தில் நின்ற மக்களும் இணைந்து தீயை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்துள்ளனர். எனினும் வட்டாரக வாகனத்தின் பின்பகுதி முழுமையாக தீயில் எரிந்து நாசமாகியுள்ளது. இது தொடர்பில் வவுனியா போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இன்றைய தினம் கிளிநொச்சி ஏனையின் வீதியால் பயணித்துக் கொண்டிருந்த கார் ஒன்று திடீரென்று தீப்பற்றி எரிந்துள்ளது. இதுகுறித்து மேலும் தெரிய வருகையில் கிளிநொச்சி கந்தசுவாமி ஆலயத்துக்கு அருகாமையில் பயணித்துக் கொண்டிருந்த காரை இவ்வாறு திடீரென்று தீப்பற்றி எரிய ஆரம்பித்துள்ளது. இந்த நிலையில் காரை விட்டு சாரதி இறங்கியதால் அவர் தீ விபத்தில் இருந்து தப்பித்துள்ளார். பின்னர் அங்கிருந்தவர்களை தீயணைப்பு பிரிவுக்கு அழைப்பு மேற்கொண்ட போதும் அங்கு ஊழியர்கள் இல்லை என்று தெரிவிக்கப்பட்டதாக கூறப்பட்டுள்ளது. இதுகுறித்து கிளிநொச்சி போலீசாருக்கு தகவல் வழங்கியுள்ள நிலையில் போலீசார் தீயை அணைத்த பின்னர் அந்த பகுதிக்கு வந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தீயணைப்பு பிரிவு 24 மணி நேர சேவையை வழங்க வேண்டிய ஒரு முக்கிய நிறுவனமாகும். இதைவிட இன்னும் பாரிய தீ விபத்துக்கள் ஏற்படுகின்ற பட்சத்தில் தீயணைப்பு பிரிவு எவ்வாறு அலட்சியமாக இருந்தால் பாரிய அனர்த்தங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் காணப்படும். எனவே இவ்வாறான விபத்துக்களோ அல்லது வேறு சம்பவங்களோ இடம்பெறும் பட்சத்தில் போலீசார் மற்றும் தீயணைப்பு பிரிவினர் உரிய நேரத்திற்கு சம்பவ இடத்துக்கு சென்று தமது கடமைகளை சரிவர ஆற்ற வேண்டும் என்று மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். எல்ல வெள்ளவாய பகுதியில் இடம்பெற்ற பேருந்து விபத்தில் உயிரிழந்தவர்களின் சடலங்கள் தங்காலை நகரசபையில் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் பிரதமர் ஹரணி அமரசூரிய குறித்த நகரசபைக்கு அஞ்சலி செலுத்துவதற்கு சென்றுள்ளார். இந்த நிலையில் உயிரிழந்தவர்களின் உறவினர்களுக்கு ஆறுதல் கூறியுள்ளதோடு தமது ஆழ்ந்த அனுதாபங்களையும் பிரதமர் தெரிவித்தார். நேற்று முன்தினம் இரவு தங்காலை நகரசபை ஊழியர்களை ஏற்றிச் சென்ற பேருந்து எல்ல வெள்ளவாய பிரதான சாலையில் கவிழ்ந்ததில் தங்காலை நகரசபையின் செயலாளர், 12 நகரசபை ஊழியர்கள், 2 குழந்தைகள் மற்றும் பேருந்து ஓட்டுநர் உட்பட 15 பேர் உயிரிழந்தமை முழு நாட்டையும் துயரத்தில் ஆழ்த்தியுள்ளது.
கடலென குவிந்த பக்தர்களின் அரோகரா கோஷம் விண்ணதிர முழங்க வரலாற்று சிறப்புமிக்க அன்னதான கந்தன் என்று சிறப்பிக்கப்படும் யாழ்ப்பாணம் செல்வச்சந்நிதி முருகனாலய தேர்த்திருவிழா இன்றைய தினம் இடம்பெற்றது. யாழ்ப்பாணம் செல்வச்சந்நிதி முருகனாலய வருடாந்த மகோற்சவ பெருவிழாவின் 15ஆம் நாளின் தேர் திருவிழா இன்று பக்திபூர்வமாக இடம்பெற்றுள்ளது. இதன் பொழுது சந்நிதி முருகன் தேர் திருவிழாவுக்கு ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு வேலவனின் அருளை பெற்றுக் கொண்டனர். உள்நாட்டில் இருந்து மட்டுமன்றி வெளிநாடுகளில் இருந்து புலம்பெயர் தமிழர்களும் தாயகத்திற்கு வருகை தந்து செல்வச்சந்நிதி முருகன் தேர் திருவிழாவில் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. திடீரென்று நடுவீதியில் தன்னுடைய வாகனத்தை நிறுத்தி இறங்கிய ஜனாதிபதி அனுர இன்ப அதிர்ச்சியில் ஆழ்ந்த மக்கள். அடுத்த நிமிடம் நடந்த பரபரப்பு சம்பவம். எல்லா பகுதியில் விபத்துக்குள்ளான பேருந்து குறித்து வெளியாகும் திடுக்கிடும் தகவல்கள். பாகம் பாகமாய் மீட்கப்பட்ட புத்தம் புதியதென்று கூறப்படும் பேருந்து. ராஜபக்சர்களின் சகா வீட்டில் பதுக்கப்பட்டிருந்த கொடிய போதை மருந்து செய்யும் ரசாயனம். கட்சி எடுத்த அதிரடி முடிவு. கைதான பாதாள உலக கும்பல் வெளிப்படுத்தி வரும் பகீர் செய்திகள். நாட்டை உலுக்கிய விபத்து, பேருந்தில் காணப்பட்ட இயந்திர கோளாறு. சற்று முன்னர் வெளியான புதிய தகவல். நிறைவுக்கு வரும் செம்மணி மனித புதைக்குழி அகழ்வு பணிகள். கிடப்பில் போடப்படவுள்ள விசாரணைகள். நீதிக்காக ஏங்கிய மக்களுக்கு கிடைத்த ஏமாற்றம். தமிழர் பகுதியில் சப்பர திருவிழாவுக்கு வந்த வாகனத்திற்கு நேர்ந்த அசம்பாவிதம். வாகனத்துடன் வெடித்துச் சிதறிய பட்டாசுகள். கிளிநொச்சியில் வீதியில் பயணித்துக் கொண்டிருந்த போது திடீரென்று தீப்பற்றி எரிந்த கார். கார் எரிந்த பின்னர் வந்த தீயணைப்பு இயந்திரம். எல்லா விபத்தில் உயிரிழந்தவர்களுக்கு பிரதமர் கரணி அஞ்சலி. விண்ணதிர அரோகரா கோஷம் முழங்க தேரில் பவனி வந்த செல்வச்சந்நிதி முருகன். கடலென திரண்ட மக்கள்.